வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் சுகம்தானே? இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து ஒரு சொத்து வாங்கும் பொழுது நம்ம ஒப்பந்தம் போட்டு முன்பணம் கொடுத்த பிறகும் அந்த உரிமையாளர் வேறு யாராவதுக்கு விற்றுட்டாங்கன்னா என்ன செய்யக்கூடியது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சமீபத்தில் வந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு, போன வாரம் வந்த தீர்ப்பு தான் வந்து இந்த பதிவிற்கு முக்கிய காரணம். இந்த வீடியோ பதிவு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் sankadam Thavirkum Sattam அப்படிங்கிற நம்மளுடைய இந்த ngo நடத்தக்கூடிய இந்த வீடியோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எங்களுக்கு மேல் மேலும் நிறைய சட்ட விழிப்புணர்வு தரக்கூடிய வீடியோ பதிவுகள் போடுவதற்கு எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். ஒரு சொத்து வாங்கும் பொழுது ஒரு சொத்து வாங்கும் பொழுது முதல்ல நம்ம வந்து ஒரு முன்பணம் கொடுத்து அந்த இத்தனை மாதத்துக்குள்ளேயோ இல்லை வருஷத்துக்குள்ளேயோ அதை வந்து நான் வாங்கிறேன், மீதி அமௌண்ட்டை போட்டு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியோ இல்லை அவர் வந்து விற்க சம்மதம் தெரிவிச்சோ ஒரு ப ஒரு sale agreement போடுறது நம்முடைய வழக்கம். பெரும்பாலும் இது போன்ற அக்ரிமெண்ட்டுங்களெல்லாம் பதிவு செய்து கொள்வது புத்திசாலித்தனம். நான் அதில் போய் நம்ம கருமித்தனமாக பணத்தை மிச்சப்படுத்தணும்னு சொன்னால் பின்னாடி கஷ்டத்தில் இது பண்ணுவோம். ஏன்னா ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்டுக்கு உண்டான மதிப்பே சட்டத்தின் முன்பு ஒரு தனியான கவனம் கொடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்ட ஒரு sale agreement நம்ம கையில் வச்சுருந்தாலும் அந்த ஓனர் வந்து நமக்கு தெரிஞ்சோ இல்லை தெரியாமலோ இன்னொருத்தருக்கு அது விற்றுட்டாரு அப்படிங்கும் பொழுது நமக்கான நமக்கான வழிமுறை என்ன? அந்த சொத்து நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? இதுக்கு தான் நமக்கு கை கொடுக்கிறது இந்த குறித்த வகை பரிகாரம் கொடுக்கும் சட்டம். குறித்த வகை பரிகார சட்டம் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல போட்டதுங்க. கூகுளில் போய் பார்க்கும் பொழுது குறித்த வகை பரிகார சட்டம்னு இருக்குது, குறிப்பிட்ட நிவாரண சட்டம்னு இருக்குது. ரெண்டு விதமான பேர்களுடன், தமிழ் பேர்களுடன் அந்த சட்டம் வருது. இந்த பரிகாரம் நிவாரணம் ரெண்டுமே ஒன்று தானா அப்படின்னு சொன்னால், ஆன்மீகத்தில் பார்க்கும் பொழுது பரிகாரங்கள் அனைத்தும் நிவாரணம் ஆகுமா அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லி தான் நான் ஒரு கதையை படித்தேன். அது ஒரு குரு சிஷ்யனுக்கு போதிக்கிற கதையாக வரக்கூடியது. தன்னுடைய தன்னுடைய சிஷ்யர்கள்லாம் வந்து தன்னுடைய பா அவங்கெல்லாம் பரிகாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறத பார்க்குற குரு வந்து அதுக்கு அவங்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இவங்கெல்லாம் க்ஷேத்திராடனம், அதாவது புனித நீராடுவதற்காக கிளம்பக்கூடிய நாட்கள் வரும்.
அப்போ அவங்க கிளம்புற நாள் வரும்பொழுது அவர் வந்து ஒரு பாகற்காயை அவங்ககிட்ட கொடுத்து, நீங்கள் எந்த நதியிலலாம் புனித நதியெல்லாம் நீராடுறீங்களோ அங்கே இந்த பாகற்காயை முக்கி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புவார். சரி, குரு சொல்கிறாரேன்ட்டு அவங்களும் ஒரு ஒரு இது கஷேத்ராடன் போகும் பொழுதும் இந்த பாகற்காயை முக்கி எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து குருகிட்ட கொடுக்கும் பொழுது அவர் அதை வந்து மடப்பள்ளியில் சொல்லி இதை வந்து இன்றைக்கி சமையலில் அதை சேர்த்துக்கிட்டு உணவு செய்யும்போது உணவு பரிமாறுறது சேர்த்து கொண்டு வாங்க இன்றைக்கி மதிய சாப்பாடுக்கு அப்படின்னு சொல்லுவார். இது கதை, சரிங்களா? ஏன்னா புனித நீரில் நீராடினதுனால அந்த பாகற்காயோட சுத்தத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டு வருஷம் முன்னாடி நம்ம ப பார்த்துருப்போம், நியூஸ்லலாம் படிச்சிருப்போம். பஞ்சாப் சிஎம் வந்து ஒரு புனித நீரில் வந்து இருக்கிற தண்ணியை வந்து சுத்தமானதுன்னு காட்டுறதுக்காண்டி அப்படியே எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு அன்னைக்கு ராத்திரியே ஏர்லிஃப்ட் பண்ணி அவரை கொண்டு போய் வயிற்று வலி தாங்க முடியாமல் ஏர்லிஃப்ட் பண்ணி போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ புனித நீரில் முக்கினாலேயே ஒரு பாகற்காய் சுத்தம் அந்த சுத்தத்தன்மையோடு தான் தொடர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இது கதை. ஸோ சமையல்லாம் பண்ணி உணவு வந்து மதியானத்துக்கு வருது. இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அப்போ சீடர்களோட முகம்லாம் மாறுது. அந்த பாகற்காய் வந்து உணவுகளை சாப்பிடும்போது அவங்க என்ன நினச்சாங்க, போய் முக்கிட்டு வரும்பொழுது பாகற்காயோட கசப்புத்தன்மை மாறி இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல இருக்கு. முகம்லாம் மாறுறதை பார்த்தோன்னே குரு கேட்பார் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை இவ்வளோ நதியிலலாம் நீராடினதில் போயெல்லாம் முக்கினோமே, ஸோ பாகற்காயோட கசப்புத்தன்மை மாறி இருக்கும்னு நினச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் குரு சிரிச்சுட்டே சொல்லுவார் வந்து, இயற்கையான குணம் வந்து இது தானாக இது போன்ற செயல்களால் இது போன்ற பரிகாரங்களால் மாறிடாது. இந்த நீரில் முக்கிறதுனாலேயே பாகற்காயோட கசப்புத்தன்மை மாறாது. அதே போல தான் ஒரு மனிதனோட இயற்கை குணங்களும் அதே போல தான். ஸோ இந்த கருணை அன்பு அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக பெருக பெருக தான் அந்த உள்ளே இருக்கிற கெட்ட இதெல்லாம் வந்து அவர்களை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரங்கள் நிவாரணம் ஆகாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் வேணும் அப்படின்னா வந்து நம்ம கோர்ட்டில் போய் ஃபைல் பண்ணுறச்சு நம்ம கேட்கக்கூடியது ரிலீஃப் ப்ரேயர், பரிகாரம் தான் கேட்போம் இல்லைங்களா? இந்த ப்ரேயர் கொடுங்க, எங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு, so hence we are hereby we pray that the honourable court may be pleased to grant the following relief அப்படின்னு போடுவோம் இல்லையா, பரிகாரங்கள்னு. ஸோ சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் தான் நிவாரணங்கள் ஆகும் அப்படிங்கிறது. இந்த குறித்த வகை பரிகாரம்னு சொல்கிறாங்களா, குறிப்பிட்ட நிவாரண சட்டம், இது என்ன சொல்லுதுன்னா வந்து கோர்ட்டு என்ன வேணாலும் உத்தரவிடலாம் அப்படின்னுங்கிறது இருக்குது சட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்த ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இந்த பரிகாரம் கொடுத்தாலே போதுமானது அப்படின்னு கேட்கக்கூடியது தான் வந்து ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் சொல்லக்கூடியது. இது எந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னா, பொதுவாக வந்து இதை செய்ய செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போ சூட்டு ஃபைல் பண்ணுறது தான் பெரும்பான்மையாக எல்லா சிவில் கோர்ட்லேயும் ஃபைல் பண்ணக்கூடியது. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா வந்து இன்ஜெக்ஷன் சூட்டுங்கிறது ஒரு ப்ராடர் ஆஸ்பெக்ட், எதை வேணாலும் அதில் இன்க்ளூட் பண்ணலாம். ஆனால் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் வந்து பொருந்தக்கூடியதுங்கிறது ஒரு மோஸ்ட்லி அந்த கான்ட்ராக்ட்ஸ் ஒப்பந்தங்கள்லாம் இல்லையா, ரிஜிஸ்டர் ப பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தங்களில் அதை மீறும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர் வந்து நீதிமன்றத்தை இந்த ஒப்பந்தத்தைப்படி அவர் எனக்கு செய்ய கடமைப்பட்டவர், நான் இந்த மாதிரி என்னோடய பார்ட்டெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன், நான் இந்த இவ்வளோ பணம் இப்போ ஒரு sale agreement ஒரு சொத்தை வாங்குறதுக்காக இவங்க ஒப்பந்தம் போட்டிருந்தாங்கன்னா நான் முன்பணமாக இவ்வளோ செலுத்தியிருக்கேன், இவ்வளோ பணம் நான் வந்து மீதி பணத்தை இவ்வளோ ரெடி பண்ணிட்டேன், ரெடி பண்ணிவிட்டு கையில் வச்சிட்ருக்கேன், இவ்வளோ இந்த பீரியடு முடிஞ்சிருச்சு, நான் இவ்வளோ தடவை அவரை அப்ரோச் பண்ணி கேட்டேன், நான் ஒரு லீகல் நோட்டீஸ் கூட விட்டேன். லீகல் நோட்டீஸ் விடணுங்கிறது மேண்டேட்ரி கிடையாது, பட் நம்மளோட இன்டென்ஷனை காட்டலாம், நான் வந்து நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்கு இந்த மாதிரி பணம்லாம் கையில் வச்சுருக்கேன், இந்த சேல் டீடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லி, இதில் இது நான் பண்ணாமல் விட்டேன்னா வந்து எனக்கு வந்து ஒரு மானிட்ரி வைஸாக காம்பன்சேஷன் கொடுத்தா கூட என்னால் அது அந்த நஷ்டம் வந்து ஈடு செய்ய முடியாது. ஸோ பணத்தால் அதை சரி செய்ய முடியாத கூடிய சரி செய்ய முடியாத அளவுக்கு நஷ்டம் எனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவர்கள் இந்த இந்த ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் கேஸ் ஃபைல் பண்ணலாம். இது சம்பந்தமான தீர்ப்பு தான் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆக்டில் வந்த ஒரு தீர்ப்பு தான் வந்து உச்சநீதிமன்றத்தில் சமீபத்தில் Maharaja Singh versus Karan Singh and others. இந்த மகாராஜா சிங் அப்படிங்கிறவர் வந்து இறந்துடுறார். அப்புறம் அவருடைய வாரிசுகள் தான் தொடர்ந்து வழக்கை நடத்திட்டு வராங்க. இந்த வழக்கில் என்னென்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் உத்தரகாண்டில் இருக்கிற நிலத்தை விற்கிறதுக்காக அந்த முதல் பிரதிவாதி இருக்காங்களே கரண் சிங், அவர் வந்து ஒத்துக்கிட்டு இந்த மகாராஜா சிங்க்கு கொடுக்கறதுக்காக ஒத்துக்கிட்டு ஒரு கிரைய ஒப்பந்தம் போடுறாங்க, இருபதாயிரத்தி சில்லறைக்கு கொடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தா நைன்டீன் எயிட்டி த்ரீல பார்க்கும் பொழுது அந்த சொத்தையே ரெண்டு சேல் டீட்டில் வேறு வேறு நபர்களுக்கு அந்த லேண்டை வந்து அவர் வித்துடுறாருங்க கரண் சிங்கை. இப்போ இவர் வந்து ஸோ வந்து cancellation of the sale deed கேட்காம, அந்த பரிகாரத்தை கேட்காம இவருக்கு எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கணும், சேல் டீடை எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குற பரிகாரம் மட்டுமே செல்லாது அப்படிங்கிறது தான் வாதம் இவங்க எடுத்து வைக்கிறது. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேயே உச்சநீதிமன்றம் சொன்ன ஒரு தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டுறாங்க.
லாலா துர்கா பிரசாத் மற்றும் பலர் எதிர் லா லால்தீப் சந்த் மற்றும் பலர் அப்படிங்கிற வழக்கில் தான் வந்து உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து குறித்த குறிப்பிட்ட பரிகாரம் கேட்குறதுக்கான பரிகாரம் கேட்டு அந்த இந்த சட்டத்தின் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டின் கீழே வந்து சூட் ஃபைல் பண்ணும் பொழுது டிக்ரி பண்ணணுங்கிறச்ச சரியான டிகிரினா உங்களுக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது மட்டுமே ஒரு ப்ராப்பர் டிகிரி ஆகாது. இந்த சப்சிக்வெண்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுல, அந்த ட்ரான்ஸ்ஃபர் சொத்து வந்து யாருக்கு கைமாறி போயிருக்கு இல்லையா, அவங்களும் இந்த ஆவணம் போடும்பொழுது இவருக்கு சேல் டீட் எழுதி கொடுக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க இல்லையா, அந்த ஒரிஜினல் ஓனரு இவருக்கு எழுதி கொடுக்கணும் அந்த sale agreement படி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சேல் டீடு எழுதி கொடுக்குற எழுதி கொடுக்குற அந்த கன்வேயன்ஸ் அப்போ சேஞ்ச் ஆஃப் டைட்டிலில் வந்து அவருக்கு டைட்டில் வந்து இவருக்கு சொத்து உரிமை மாற்றம் நடைபெறுகிறது அப்படிங்கிறத வந்து ஆவணப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறும் பொழுது இந்த சப்சிக்வெண்ட் டிரான்ஸ்ஃபரீஸும் அதோட அதில் வந்து சேர்ந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கொடுக்கறது தான் சரியான தீர்ப்பா தீர்ப்பாணை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இந்த வழக்கை வந்து மேற்கோள் காட்டி உச்ச உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறதுனா, ஸோ சப்சிக்வெண்ட் டிரான்ஸ்ஃபரீஸ் வந்து இந்த சேல் டீடு எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கும்பொழுது அந்த கன்வேயன்ஸ் நடக்கும்பொழுது ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டைட்டில் நடக்குதாங்கிறத கன் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இவங்களும் அதில் ஜாயின் ஆகிக்கணும்னு சொல்கிறதுலேருந்து அப்போது சப்சிக்வெண்ட் சேல் டீட்டுக்கு எந்த மதிப்பும் கிடையாது, அது நல் அண்ட் வாய்டு, அதனால் அதை கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்க ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தெளிவாக்கிடுதுங்க. அடுத்து இன்னும் ரெண்டு கேள்வி கேட்குறாங்க அவங்க. ரெண்டாவது கேள்வி அவங்க கொஸ்டின் ஆஃப் லான் அப்படின்னு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசஸ்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசஸ் எல்லாருமே வந்து போனஃபைட் பர்ச்சேசஸ் அப்படின்னு கன்சிடர் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வித்தாச்சு, நைன்டீன் எயிட்டி த்ரீலேயே வித்தாச்சு. இப்போ இந்த உச்சநீதிமன்றம் வந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட டூ டிகேட்ஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ அவங்கள வந்து சப்சிக்வெண்ட் பர்ச்சேசஸ் ஒரு போனஃபைட் பர்ச்சேசஸ்ன்னு கருதி அவங்களுக்கு அந்த கொடுத்த அந்த கிரைய பத்திரம் வந்து ஓகே, அவங்க நியாயமாக ஒரு நல்ல கன்சிடரேஷனில் தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறச்ச அதை கணக்கில் எடுத்துகிட்டு பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அடுத்து அவங்க எழுப்பக்கூடிய சட்ட ரீதியான கேள்வி என்னென்னா வந்து இந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து ஒரு கன்சிடரேஷன் பணம் கொடுத்து சரியான முறையில் தான் அந்த ஒரு கான்ட்ராக்டு ஒப்பந்தம் போடணுன்னா என்னென்னலாம் இருக்கோ அவங்களுக்கு சரியான தகுதி, வயது தகுதி, ஏற்கனவே என்னோடய வீடியோ பதிவில் போட்டிருக்கேன். இல்லை ஒரு கான்ட்ராக்டுன்னா என்னென்ன தகுதியெலாம் இருக்கணும், ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கான தகுதிகள்லாம் என்ன இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துருங்க. ஸோ இந்த அந்த அந்த சட்டம் என்ன சொல்லுதோ, ஒப்பந்த சட்டம் என்ன சொல்கிறதோ அந்த ரெக்குயர்மெண்ட் படி தான் அந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குது, கன்சிடரேஷனும் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ அது வாங்கின அந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசஸ்லாம் பின்னால் வாங்கின அந்த வாங்கினவர்கள்லாம் வந்து ஒரு போனஃபைட் பர்ச்சேசஸ், நியாயமான நியாயமான க நேர்மையான வாங்கியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கன்சிடர் பண்ணி அந்த சேல் டீடை வந்து கன்ஃபார்ம் பண்ணக்கூடாதா அப்படின்னு அவங்க வாதம் எழுப்பும் பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா வந்து இவங்களோட சேல் அக்ரிமெண்ட்டை வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட sale agreement, இவங்களுக்குள்ள இந்த ஃபஸ்ட்டு இந்த இந்த வாதிக்கும் அந்த ஃபஸ்ட்டு டிஃபெண்டன்ட் பிரதிவாதி, முதல் பிரதிவாதி இல்லையா, சொத்தோட உரிமை ஒரிஜினல் உரிமையாளர், அவருக்கும் இவங்களுக்கும் போடப்பட்டது வந்து ஒரு ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரைய ஒப்பந்தம். அதனால் இவங்க போனஃபைட் பர்ச்சேசர்னு சொல்கிறீங்களே, போனஃபைட் பர்ச்சேசராக இருந்தால் வாங்குறதுக்கு முன்னாடி, ஒரு சொத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க கண்டிப்பாக வில்லங்கம் போட்டு பார்த்துருப்பாங்க. அந்த வில்லங்கத்தில் இந்த பதிவு செய்யப்பட்ட விவரம் வந்து இவரால் வாங்குறதுக்காக ஒப்பந்தம் போட்டிருக்காரு அப்படிங்கிற விவரம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த விவரங்களே, அந்த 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 பதிவு செய்யப்பட்ட விவரங்களே வந்து ஒரு constructive notice, ஆக்கப்பூர்வமான அறிவிப்பு, சொத்துரிமை மாற்ற சட்டத்தில் வந்து செக்ஷன் த்ரீயில் இது சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவிப்பாக அறிவிப்பு இருந்தும் அதையும் மீறி இவங்க வாங்கியிருக்காங்கங்கிறச்ச இவங்க வந்து போனஃபைட் பர்ச்சேசஸாக கணக்கில் கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாதத்தையும் தள்ளிடுறாங்க. அடுத்து மூணாவதாக ஒரு வாதம் எடுத்து வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சாட்சிய சட்டம் ninety one and ninety two, ஏன்னா கேஸு வர்றது வந்து இப்போ தான் வந்திருக்கு. கேஸ் ஃபைல் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி, சம்பவம் நடந்தங்களாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஸோ இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் தான் இருக்கு அப்போ இருக்குது. கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லும் பொழுது அந்த சட்டத்தின்படி தான் தீர்ப்பு சொல்ல முடியும் இல்லையா? ஸோ நைன்டீன் நைன்டி ஒன்னும் நைன்டி டூலேயும் என்ன சொல்லப்படுகிறதுனா, நைன்டி ஒன் என்ன சொல்கிறோம், ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு எந்த ஒரு ஆவணமுமே அந்த இருக்க கண்டென்ட் வந்து அந்த இன்டென்ஷன் ஆஃப் the parties, அவங்களோட நோக்கத்தை வந்து ஒரு ஆவணம் பதிவு செய்யப்பட்டாலே அவங்களோட நோக்கம் அதை வந்து அடுத்து அதை நிறைவேற்றுறதுக்கான நிலையில் அவங்க தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு கன்க்ளூசிவ் ப்ரூஃப்னு சொல்லப்பட்டிருக்கு. நைன்டி டூ என்னென்னா எக்ஸப்ஷன் கொடுக்குது, இதுலேருந்து விதிவிலக்கு. சப்போஸ் அதை அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நைன்டி டூவில் வந்து இந்த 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 ஆவணம் வந்து அந்த ஓனர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த இப்போ கிரைய ஒப்பந்தம் போட்டவர் வந்து வாங்குறதுக்காக போடுறாரு. அந்த விற்பனை செய்யக்கூடிய ஒரிஜினல் ஓனர் இருக்கு இல்லையா, அவருக்கு அவருக்கும் அந்த தீர்ப்பு வந்து கட்டுப்படுத்தும். சப்சிக்வெண்ட்டாக வாங்கியிருக்காங்க இல்லையா, அவர் பேரில் சொல்லி அவர் கீழே அந்த உரிமை, அவர்கிட்ட சொத்து உரிமை இருப்பதாக எண்ணி அந்த சொத்து உரிமை மாற்றம் தனக்கு செய்யப்பட்டதாக எண்ணி வாங்கியிருக்காங்க இல்லையா, அவங்களையும் இந்த தீர்ப்பு கட்டுப்படுத்தும். ஆனால் சப்போஸ் வந்து அவங்க என்ன விதி விலக்குனா, இல்லை சில சமயத்தில் இதில் வந்து இந்த ரிட்டன் அக்ரிமெண்ட் போட்டிருக்கு இல்லையா, அதை மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு அது அதுக்கு மாடிஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த ஓரல் எவிடன்ஸும் அவங்க கொடுக்கறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது இந்த செக்ஷன் நைன்டி டூ படி. ஆனாலும் அதில் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. என்னென்னா, இல்லை இந்த போட்டிருந்தோம், ஆனால் இந்த ஆவணத்தில் சொல்லப்படாத விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இந்த ஆவணத்தில் சைலண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து எங்களுக்குள்ள ஒரு ஓரல் அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, அல்லது அந்த அக்ரி அந்த சப்சிகண்ட் அந்த ஓரல் அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவலாக ஒரு ஓரல் அக்ரிமெண்ட்டு ரிட்டன் அக்ரிமெண்ட் போட்டதுக்கப்புறம் மியூச்சுவலாக ஒரு ரிட்டன் ஓரல் அக்ரிமெண்ட்டு அதை மாடிஃபை பண்ணுறதுக்காகவோ, இல்லை நான் இனிமேல் கொடுக்க முடியாது, நான் பணமாக தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரிஜினல் ஓனர் வந்து ஏதாவது ஒரு ஓரல் அக்ரிமெண்ட் அதை இவர் ஒத்துக்கிட்டு இருந்தாலோ, அந்த மாதிரி ஒரு அதை மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு ஏதாவது சப்சிக்வெண்ட்டாகவோ இல்லை அதுக்கு முன்னாடியோ இந்த ஓரல் அக்ரிமெண்ட்டு இந்த ரிட்டன் அக்ரிமெண்ட்டு செல்லு இருக்கு இல்லையா, அதுக்கு போடுறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு ஓரல் அக்ரிமெண்ட்டு அவங்களுக்குள்ள அந்த பார்ட்டிஸ்குள்ளே இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட ஓரல் எவிடன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த விதிவிலக்குக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இது போல் நைன்டி ஒன் நைன்டி டூவில் சொல்லப்பட்டிருந்தாலும், ஏன்னா ஒரு ஒரு ரிட்டன் டாக்குமெண்ட் இருக்கும் பொழுது அந்த டாக்குமெண்ட் வந்து அந்த பார்ட்டிஸோட நோக்கத்தை தெளிவாக அது பதிவு செய்யப்பட்டது மட்டுமே அந்த நோக்கம் அவங்க அதில் தெளிவாக இருக்காங்க, உறுதியாக இருக்காங்கங்கிறத கன்க்ளூசிவ் ப்ரூஃபாக காட்டுது அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அதுக்கு நேர்மாறான எந்த ஓரல் எவிடன்ஸும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு செக்ஷன் நைன்டி டூ சொல்லப்பட்டிருக்கும் பொழுது, இல்லை அதையும் மீறி அதையும் மீறி அந்த கிரைய ஒப்பந்தங்கிறது ஒரு போலியானது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சாட்சியங்களை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாமா அப்படின்னு ஒரு வாதத்தை இவங்க எடுத்து வைக்கிறாங்க. அப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, அந்த செக்ஷன் நைன்டி டூவில் அந்த விதிவிலக்கெலாம் சொல்லிருக்கு இல்லையா, அதுக்கான ஓரல் எவிடன்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ இன்டென்ஷன்ஸ்லாம் சப்சிக்வெண்ட்டாக மாறி இருக்குது, மாடிஃபை ஆகிட்டு இவரும் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு ஓரல் அக்ரிமெண்ட் இருக்குது, ஓரல் அக்ரிமெண்ட் ஏற்பட்டுருச்சு, இல்லை இந்த ரிட்டன் அக்ரிமெண்ட்டு செல்லுக்கு முன்னாடியே ஒரு ஓரல் அக்ரிமெண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் விதிவிலக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் இதை நிரூபிக்க வேண்டிய கடமை வந்து அந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசருக்கோ இல்லை அந்த அந்த ஒரிஜினல் ஓனருக்கு இருக்குது. ஆனால் அதை வந்து அவங்க அந்த ட்ரையல் கோர்ட்டில் அவங்க அதெல்லாம் செய்யவே இல்லை.
ப்ளஸ் செய்யலை அப்படிங்கிறது செய்யலை. ஆனால் இப்போ அந்த வாதத்தை இவங்க எடுத்து வைக்கிறத பார்க்கும் பொழுது இது ஒரு ஆஃப்டர் தாட்டு, பிற்பாடு அவர்களுக்கு உதித்த எண்ணம் அப்படிங்கிறதுனால இது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அதையும் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ கடைசியில் மூணாவது மூணு ரவுண்டு முடிஞ்சு நாலாவது ரவுண்டில் உச்ச நீதிமன்றம் திரும்பவும் இதை கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனாலும் இதில் ஒரு விஷயத்தில் என்னென்னா வந்து இந்த இந்த சப்சிக்வெண்ட் பர்ச்சேசஸ்லாம் சேர்ந்து தானே வர்றாங்க இல்லையா உச்ச நீதிமன்றத்தில். அதில் சிலர் வந்து அந்த கிளைம் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. இந்த ஃபஸ்ட்டு பிளெயின்டிஃப் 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 சொல்கிறேன், இந்த தாவா தாக்கல் பண்ணாங்க இல்லையா வாதிகள் தரப்பில், அதில் நிறைய பேர் தாவா தாக்கல் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அதில் சில பேர் வந்து இந்த கிளைமை வந்து இன்னும் வந்து மேலே வரைக்கும் கொண்டு வரல அப்படிங்கிறச்ச அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தாவா வந்து டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. ஏன்னா அவங்களே அந்த கிளைமை வந்து கன்ஃபார்ம் கேட்கல. ப குறித்த வகை பரிகாரம் இல்லையா, குறிப்பிட்ட நிவாரணம் கேட்குற சட்டத்தின் கீழே தான் தாக்கல் செய்து அவங்களே அந்த நிவாரணம் கேட்கும் பொழுது அந்த சொத்துக்களை பொறுத்து அந்த பரிகாரம் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை பொறுத்து அவங்க தள்ளுபடி செஞ்சிடறாங்க. மற்றபடி இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இதனால நமக்கு என்ன தெரிய வருதுன்னா வந்து எந்த வித ஒரு கிரைய ஒப்பந்தம், ஒரு சொத்தை வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை நிறைய விஷயங்களை நான் பார்க்குறேன். அக்ரிமெண்ட்டு சேலில் வந்து ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் இருபது ரூபான்னு இருந்தது, இப்போல்லாம் நூறுரூவாவில் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஸ்டாம்ப் பேப்பரில் தான் எழுதி வாங்கி எழுதுனாங்க. அதை பதிவு செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன்னா பிற்பாடு வந்து அந்த தரப்பினரிடையே மாற்று கருத்துக்கள் ஏற்படும் பொழுதோ, இல்லை அது ஒரு தரப்பு வந்து அவங்க செய்யக்கூடிய கடமையிலேருந்து பின்வாங்கும் பொழுதோ, இந்த சேல் டீடை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு முன் வராத பொழுது இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அவங்களே அந்த சொத்தை வந்து விற்றுருந்தாலும் பல காலம் இருந்தாலும் கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஆனால் அதுக்கான குறிப்பிட்ட காலவரைய சட்டம் மூலம் லிமிடேஷன் ஆக்ட் மூலம் மூணு வருஷங்களுக்குள்ள, அதாவது அவர் ரிஃப்யூஸ் பண்ணிட்டாரு, இல்லை நம்மளுடைய ப்ராமிஸ் படி அவர் கொடுத்த ப்ராமிஸ் படி அவர் நடக்க முன் வர மாட்டார், அதை மீறி செல்லக்கூடியதாக இருக்கிறாரு, இல்லை வேறு ஒருத்தர்கிட்ட சேல் டீடு sale agreement போட்டுட்டாருன்னு நமக்கு தெரிய வரும் பொழுது அந்த தெரிய வர்றதுலேருந்து மூணு வருஷங்களுக்குள்ளே, இல்லை இந்த ஒப்பந்தம் போட்டதுலேருந்து மூணு வருஷங்களுக்குள்ளே எது முதல்ல வருதோ அதுக்குள்ளே இந்த கேஸை ஃபைல் பண்ணிடணும். ஃபைல் பண்ணும் பொழுது நமக்கு வேண்டிய நிவாரணம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சட்ட விழிப்புணர்வு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நாம் தொடர்ச்சியாக நம்முடைய சங்கடம் தவிர்க்கும் சட்டம் ngo மூலமாக போட்டுட்டு வந்து வந்துகிட்ருக்க இந்த யூடியூப் சேனல் மூலம் போட்டுட்ருக்க இந்த வீடியோ பதிவெல்லாம் உங்களுடைய உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக போடப்படுகிறது என்பதனால அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்பொழுது எங்களுக்கு மேலும் ஊக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இதே போன்ற சட்டம் தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதுக்குண்டான பதிவுகள், வீடியோ பதிவுகளை நாங்கள் தொடர்ந்து போடுறோம். மீண்டும் இன்னொரு பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.